Vijay தமிழகத்தில் ஒரு மாறுதலை கொண்டு வர நினைத்தார். அதற்கு முட்டுக்கட்டை போட்டது திராவிட முன்னேற்ற கழகம், செந்தில் பாலாஜி. விஜயை நெசுக்கி விட்டது திமுக.
This festive season, travel the world with Grand Royal Tours.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.
தமிழகத்தில் பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர்கள் எதிர்பார்ப்பது திமுகவை இருபத்தஞ்சுல இருந்து முப்பதுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்தணும். அது அந்த எம்எல்ஏக்கு அது மாதிரி போகக்கூடாது.
ஆனா அது பாசிபிள் ஆகும்னு நினைக்கிறீங்களா சார்? ஏன்னா நூத்தி இருபதுக்கு மேல இருந்து அதை கொண்டு வந்து ஒரு இருபத்தி அஞ்சுக்குள்ள அடைக்கிறது அப்படின்றது சாத்தியமா?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக நெருக்கடியை நோக்கி செல்லுகிறது. ஆக மொத்தம் அமித்ஷாவுடைய குறிக்கோள் எடப்பாடி பழனிசாமிக்கு உதவி செய்வதை தவிர எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கக்கூடிய சக்திகளை சிதறி வைக்க வேண்டும் என்பதுதான் அமித்ஷாவின் நோக்கம். தமிழகத்தின் அரசியல் மாறுபடும் என்றால் திமுக Congress பிளவுபட்டால் தான் தமிழக அரசியல் மாறுமே தவிர, இல்லை என்றால் கூட்டணிகள் அதே மாதிரி தான் தொடரும்.
சார், அப்படி Vijay பக்கம் அவங்க போனாலும் கூட அஹ், Vijay பிளஸ் Congress அப்படின்றது அஹ், எந்த அளவுக்கு இம்பாக்டை கிரியேட் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
Vijay பிளஸ் Congress பிளஸ் ஏடிஎம்கேன்னு நல்ல கிரவுண்ட் இருக்கும். இல்லை அப்படின்னா Vijay வந்து பிரசாந்த் கிஷோர் பாண்டே மாதிரி ஆயிடுவார், நாமத்தை போட்டு போடுவார்.
திரும்ப திரும்ப இவங்க வைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்கு, திமுக பாஜக தவிர்த்து மற்ற எந்த கட்சியாவது எங்களுடைய தலைமையை ஏற்று வர கட்சியோட நாங்க கூட்டணிக்கு அமைப்போம் அப்படின்றாங்க தவெக. அப்ப நான் கண்டிப்பா அதிமுக கூட போக மாட்டேன்றதானே திரும்ப திரும்ப இன்டைரக்டாவும் சொல்றாங்க.
என்னை பொறுத்த மட்டும் Congress ஓட Vijay போக மாட்டாருங்க, தனியா நிற்பாருங்க. தனியா நின்றது பிரசாந்த் கிஷோர் மாதிரி தோத்து போடுவார். ஏன்னா Vijay-க்கு வந்து அரசியல் புரிதல் இல்லைங்க. சினிமா மோகத்தை வச்சு இந்த பக்கத்துல கூட அட்வைசர்ஸ் கூட யாரும் அரசியல்வாதி இல்லை. விஜயகாந்துக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தாருங்க. இவருக்கு யார் இருக்கார் சொல்லுங்க? ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஹேண்ட் ஒத்துருமே இல்லையே. விஜயினுடைய அணுகுமுறை அவர் கொஞ்சம் தரமட்டத்தை நோக்கி வரணும். கரூருக்கு வந்து அவருக்கு ஒரு பெரிய ஜோல்ட்டு கொடுத்தது, அடி கொடுத்தது, மண்டை மாறணும், மண்டை அடி ஒரு தொடுத்தது, எழுந்துக்கிறதுக்கு ஒரு மாசம் ஆச்சு. Vijay அவர்களுக்கு திமுக மெயின் எதிரி என்று சொன்னாலும் அவருக்கு மெயின் எதிரி செந்தில் பாலாஜி கரூருக்கு அப்புறம் உதயநிதி கரூருக்கு முன்னாடி. அதை பழி வாங்குவார் Vijay.
அஹ் ஒரு பக்கம் சார், இப்ப பீகார் எலெக்ஷன் அதனுடைய முடிவுகள் அதை பத்தி எல்லாம் பேசணும். இப்போ இன்னும் தெளிவா தமிழ்நாடு அப்படின்னு நம்ம பேசும்போது சார், இப்போ தமிழ்நாட்டு மேல பாஜகவினுடைய ஒரு ஃபோக்கஸ் அதிகமா இருக்கு. சொன்ன மாதிரி பிரதமர் அவர்களுடைய வருகை இருக்கு. அப்படிங்கும்போது பாஜக எவ்வளவு தீவிரமாக தமிழக அரசியலை களத்துல வரணும்னு நினைப்பாங்க, என்னெல்லாம் செயல்படுத்த போறாங்க?
ஐம்பது பர்சன்ட் தமிழ்நாட்டுக்கு வரணும் தீவிரமா இருக்காங்க. மீதி ஐம்பது பர்சன்ட எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொடுத்துட்டாங்க. இப்போ மத்திய பாஜக தலைவர்கள் என்னிடம் தெரிவிப்பது, அமித்ஷா உள்பட, அமித்ஷாவுடைய பிறந்த நாளைக்கு நான் வாழ்த்து தெரிவிக்க போயிருந்த பொழுது அவர் என்ன, அதை நான் ட்விட்டர்ல கூட போட்டிருக்கேன். அப்ப சொன்னார் எங்கிட்ட, எந்த விஷயமா இருந்தாலும் நாங்க தமிழ்நாடு என்றால் எடப்பாடி பழனிசாமி தான் பாயிண்ட்ஸ் மேன், அவர் தான் ஒரு மைய புள்ளி என்று. ஸோ அவரை நம்பிதான் பண்ண போறாங்க. அது ஒரு ஐம்பது பர்சன்ட் இவங்க கட்சி வளர்க்கணும்னு பார்த்தாங்க. அதனால்தான் இப்ப வந்து கட்சியிலேயும் மாற்றத்தை செஞ்சாங்க, பொதுமக்களிடையே ஒரு வரவேற்பு இருக்கக்கூடிய அளவிற்கு செய்தார்கள். எனினும் தமிழகத்தில் பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர்கள் எதிர்பார்ப்பது குறைந்தது ஒரு முப்பது எம்எல்ஏக்கு கேட்பாங்க, இருபத்தஞ்சுக்கு ஒட்டுன்னான்னு வச்சுங்க, இருபதுக்கு ஒட்டுன்னான்னு வச்சுங்க, ஒரு பத்து ஜெயிக்கணும்னு பாக்குறாங்க. இப்ப இருக்கக்கூடிய நாலுல இருந்து பத்து வரணுங்கிறதா ஒரு எண்ணம் ஒன்று. இரண்டாவது, திமுகவை இருபத்தஞ்சுல இருந்து முப்பதுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்தணும். அது அந்த எம்எல்ஏக்கு அது மாதிரி போகக்கூடாது. நூத்தி இருபத்தி மூணு வச்சிருக்காங்க இப்போ, அதை குறைக்க வேண்டியது என்பதுதான் பாஜகவினுடைய திட்டவட்டமான செயல் என்று நான் கருதுகிறேன் சரவணகுமார்.
ஆனா அது பாசிபிள் ஆகும்னு நினைக்கிறீங்களா சார்? ஏன்னா நூத்தி இருபதுக்கு மேல இருந்து அதை கொண்டு வந்து ஒரு இருபத்தி அஞ்சுக்குள்ள அடைக்கிறது அப்படின்றது சாத்தியமா?
இப்போ சாத்தியம் இருக்கோ இல்லையோ, பொதுமக்களிடையே இருக்கக்கூடிய விரோதத்தை மனதில் வைத்துக் கொண்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நூத்தி எழுபத்தி மூணு கான்ஸ்டியூன்சி கண்டெஸ்ட் பண்ணாங்க பிஜேபி, இது சாரி dmk மு க ஸ்டாலின் பிரமாதமா செயல்பட்டார். நூத்தி இருபத்தி அஞ்சு ஜெயிச்சார். அந்த நூத்தி இருபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா பிரிச்சு விட்டு வச்சு பாத்தீங்கன்னா எண்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சு தான் திமுக, மீதி எல்லாம் அண்ணா திமுக இருந்து வந்த கொண்டு வந்த ஓட்டு தான். செந்தில் பாலாஜி ஒரு அஞ்சு எம்எல்ஏ கொண்டு வந்தாரு, ராஜகண்ணப்பன் மூணு எம்எல்ஏ கொண்டு வந்தாரு, பெரியசாமி மூணு எம்எல்ஏ கொண்டு வந்தாரு, ஏவா வேலு திமுக இருந்து வந்தவர், ரகுபதி திமு அதிமுக இருந்து வந்தவர். இவங்கெல்லாம் அடிஷன் பண்ணாங்க. ஸோ அந்த எயிட்டி பிளஸ் இது பண்ணா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வந்தது. இப்ப பாருங்க, எம்டிஎம்கே ஆறு சீட் கொடுத்தாங்க, நாலு ஜெயிச்சாங்க. சிபிஐ சிபிஎம் ரெண்டுக்கு ஆறு ஆறுன்னு சொன்னாங்க, ரெண்டு ரெண்டு ஜெயிச்சாங்க. இந்த இந்தியன் யூனியன் முஸ்லீமுக்கு மூணு கொடுத்தாரு, மூணு தோத்து போச்சு. அது எங்க அது? ஸோ இப்ப பாத்தீங்கன்னா Congress உக்கு இருபத்தஞ்சு கொடுத்தாங்க, அவங்க வின் பண்ணது பத்தொன்பது தான் வின் பண்ணாங்க. ஞாபகம் இருக்குது அவங்களுக்கு சரவணகுமார்?
Yes yes.
புரியுதுங்களா? ஸோ இந்த காம்பினேஷனை பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக நெருக்கடியை நோக்கி செல்லுகிறது. அதை எக்ஸ்பிளாய்ட் பண்ணுவார் அமித்ஷா. ஆக மொத்தம் அமித்ஷாவுடைய குறிக்கோள் எடப்பாடி பழனிசாமிக்கு உதவி செய்வதை தவிர எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கக்கூடிய சக்திகளை சிதறி வைக்க வேண்டும் என்பதுதான் அமித்ஷாவின் நோக்கம். அதற்காகத்தான் திமுக இறக்கத்துக்கு பார்ப்பார் நிச்சயம், அதில் வெற்றி பெறுவார் கண்டிப்பாக என்பதுதான் எனக்கு. இப்போ ரோகிணி ஆச்சாரியா என்பதுதான் லாலு பிரசாத் யாதவருடைய மகள். தேஜஸ்வி யாதவ் விரட்டி அடிச்சாருங்க. இந்த மாதிரியான சூழ்நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் தேர்தல் முடிந்த பிறகு திமுக குடும்பத்திலிருந்து யார் வெளில வர போறாங்க?
ம்.
ரோஹிணி ஆச்சாரியா மாதிரி சொல்லுங்க பார்ப்போம். அதெல்லாம் தான் யோ அமித்ஷா யோசிப்பார். குடும்பத்தை என்ன, நிறைய பேர் இப்ப குடும்பத்திலிருந்து அமித்ஷாவோட தொடர்பில் இருக்காங்க. கனிமொழி பர்த்டேக்கு அமித்ஷா கிரீட்டிங்ஸ் அனுப்புறாரு.
ம்.
என்னங்க இது?
ம்.
Have you ever seen such type of ஒரு பானி ஹோம்? அதான் புரியுது மாட்டேன் என்றுதான் என்னுடைய கருத்து சரவணகுமார்.
சார், ஏற்கனவே நம்ம பேசும்போது ஆஹ், Congressல ஒரு தரப்பு வந்து vijay அவர்களோட கூட்டணிக்கு போறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டடா இருக்காங்க, அதுக்கான அளவுல மேல்மட்டத்திலையும் கூட அந்த பேச்சுக்கள் இருக்கு அப்படின்னு. இப்ப பீகார் எலெக்ஷன் ரிசல்ட் காமிக்கிறது Congressக்கான ஒரு பின்னடைவை உண்டு பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லும்போது திமுகல கூட்டணியில் இருக்காங்க. இப்போ we- Vijay கூட போவாங்களா? Vijay எந்த மாதிரியான முடிவுகளை எடுப்பார்? இல்ல எந்த மாதிரியான முடிவுகளை எடுத்தா சரியா இருக்கும்?
Congress Vijayயுடன் போகாதுங்க, எழுதி வச்சுங்க.
ஓகே.
திமுகவிற்கும் Congress இருக்கக்கூடிய நெருக்கம் என்பது இன்றல்ல நேற்றல்ல பல வருடங்களாக இருந்தாலும் மு க ஸ்டாலின் ராகுல் காந்தி விடமாட்டார்.
ம்.
இன்று காலை சரவணகுமார் ஆங்கில பத்திரிகைகள் தலையங்கம் எழுதியிருக்கிறார்கள் Congress போச்சுன்னு சொல்லிட்டு. அதை என் ராம் அவர்கள் மு க ஸ்டாலினுக்கு தெரிவித்திருப்பார் பேச்சுவாக்கில் கண்டிப்பாக.
ம்.
வட இந்தியாவில் Congress என்பது இல்லாமல் போகிவிட்டது, இருக்கிற இடமே தெரியல.
ம்.
அதையெல்லாம் Vijay மனதில் வைத்துக் கொண்டு, Vijayக்கு இருக்கலாம் ஆசை Congress மீது, ஆனால் Congressக்கு Vijay மீது இல்லை, Congressக்கு திமுக மீது தான் இருக்கிறது. தமிழகத்தின் அரசியல் மாறுபடும் என்றால் திமுக Congress பிளவுபட்டால் தான் தமிழக அரசியல் மாறுமே தவிர, இல்லை என்றால் கூட்டணிகள் அதே மாதிரி தான் தொடரும். Vijay அதில் தோல்வி அடைவார், Congress Vijay பக்கம் வராது. ஒரு பாசிபிலிட்டி இருக்குங்க சரவணகுமார். ஒன்னு, Congress will split in Tamil Nadu. எப்படி எப்படி ஸ்பிளிட் ஆகும்? இப்ப செல்வ பெருந்தகை எதிர்த்து இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள்லாம் சொல்றாங்க டெல்லியில வந்துட்டு நம்ம Vijayயோட போகணும்னுட்டு, ஒரு செக்ஷன் ஆஃப் Vijayயோட போகணும்னு சொல்றாங்களே தவிர Congress தலைமை வந்து Vijayயோட போலாமா வேணாம்.
ம்.
அந்த பிரவீன் சக்கரவர்த்தின்னு ஒரு பிராமணர், அந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டே மாதிரி ஒரு அவர் தமிழ்காரர், பிரசாந்த் இது பி சி பி சக்கரவர்த்திங்கிறவர், அவர் Vijayயோட பேசினார் மூணு தடவைன்றதான் நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
தலைமை ஸ்டோரி பார்த்தேன். அவருடன் ஒரு ஒரு தொடர்பில் இருக்கும் பொழுது அவர் ஒரு அனலிஸ்ட், டேட்டா அனலிஸ்ட். அவர் பீகாரில் நடந்ததை பற்றி அவர் ஏமாந்து போனதில், ராகுல் காந்தி ஏமாற்றியதில் பி சக்கரவர்த்திக்கு முழு பங்கு உண்டு.
ம்.
அவர் வந்து Vijay நம்பி பண்ணார்னா ராகுல் காந்தி டுமால் ஹோ ஜாயேகா.
பி சக்கரவர்த்தி பி கத்தம் அவரும் போயிடுவாருங்க.
அப்போ சார் இப்ப திமுக திமுக கூட்டணியில congress இருக்காங்க. பட் Congressக்கு பெரிய அளவுல வந்து சக்தி இல்ல அப்படின்னு பேசப்பட்டது. அ பீகார் ரிசல்ட் எல்லாமே சொல்லுது அப்படிங்கும்போது, திமுக வந்து அவங்களோட சீட்ஸ குறைக்கிறதுக்கான விஷயங்கள பண்ணுவாங்களா? இல்ல அப்படியே கன்டின்யூ பண்ணலாம் அப்படின்னு ந நினைப்பாங்களா?
இப்ப நம்ம வந்து சொன்ன மாதிரி இருபத்தஞ்சு கொடுத்து இப்ப அஞ்சுல இருந்து ஆரம்பிப்பாங்க, எட்டு ஒன்பது பத்துல வந்து நிற்பாங்க, அதுக்கு மேல கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா மு க ஸ்டாலின் வந்து ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையன், அந்த தினகரன் ஆளுகளுக்கெல்லாம் கூட அகாமடேட் பண்ணி ஆகணும். இப்ப சப்போஸ் ஓ பன்னீர்செல்வம் நிலை எடுத்து அவருடைய ஆதரவு இப்ப மனோஜ் பாண்டியன் வந்திருக்காரு, அன்வர் ராஜா வந்திருக்காரு, இப்ப மைத்ரேயன் வந்திருக்காரு.
ம்.
அவர் பிராமணரா இருந்தா கூட அவருக்கு மயிலாப்பூர்ல டிக்கெட் தரப்போறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
அவருக்கு திமுக மைத்ரேயன் கொடுத்துட்டு அங்க இருக்க திமுக காரன் என்ன பண்ணுவோம் அதை சொல்லுங்க.
ம்.
சோ ஆக மொத்தம் Congress எண்ணிக்கையை குறைத்தால் தான் மு க ஸ்டாலின் வந்து மீதி அண்ணா திமுக வரக்கூடியவர்களுக்கு கொடுக்க முடியும்.
Yes, sir. ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
இப்ப இருபத்தஞ்சு கொடுத்தாரு நைன்டீன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல டுவெண்ட்டில. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவர் என்ன கொடுக்க போறாரு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன கொடுக்க போறாரு, அதெல்லாம் பார்க்கணும் இல்லையா? அவர் வந்து Congressக்கு பேரம் பேச ஆரம்பிப்பாரு, கடைசியில Congress ஒடுக்கி விட்டுறாரு மு க ஸ்டாலின்.
ம்.
அவர் ஒரு சிறந்த நெகோசியேட்டர். மு க ஸ்டாலினை பொறுத்த மட்டும் அவர் தந்தையாருக்கு இருக்கிறதோடு இவர் கொஞ்சம் நல்ல ஒரு எஃபெக்டிவா பண்ணிட்டு Congress அமுக்கத்தை கொண்டு வந்துருவார். அப்ப என்ன ஆகும் தெரியுமா உங்களுக்கு? டிக்கெட் கிடைக்காதனாலும் vijay பக்கம் போவாங்க, it won't split. But இருந்தாலும் தொகுதியில தோக்கடிக்கிறதுக்கு பார்ப்பாங்க.
சார் அப்படி vijay பக்கம் அவங்க போனாலும் கூட, அ எ vijay பிளஸ் congress அப்படின்றது அ எந்த அளவுக்கு இம்பாக்ட்ட கிரியேட் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
Vijay plus Congress plus ஏடிஎம்கேன்னு நல்ல கிரவுண்ட் இருக்கும். இல்லை அப்படின்னா vijay வந்து பிரசாந்த் கிஷோர் பாண்டே மாதிரி ஆயிடுவார், நாமத்தை போட்டு போடுவார், அவ்வளவுதான், ஒண்ணுமே இருக்கு.
இல்ல இப்ப நம்ம பிரசாந்த் கிஷோர், ஆ vijay இந்த ஒப்பீடு அ வந்து சரியில்ல அப்படின்றாங்கல்ல. ஏன்னா பீகார் வேற, அ தமிழ்நாடு வேற, பிரசாந்த் கிஷோர் வேற, vijay வேற, Vijayக்கு இருக்கிற மாஸ் வேற.
உடனே ஒண்ணு சரவணகுமார் அப்ரோச் ஒண்ணு தானுங்க சார். நீங்க விதம் விதமா இருக்கலாமே தவிர உங்களுக்கு அணுகுமுறை ஒண்ணுதானுங்க.
ம்.
அவங்க எல்லாமே எதிர்த்து இருக்கிறது யாரு? நம்ம தேஜஸ்வி யாதவ் எதிர்த்து இருந்தார், நிதிஷ்குமார் எதிர்த்து இருந்தாரு, நரேந்திர மோடி எதிர்த்து இருந்தாரு. அதுதானே vijay ஃபாலோ பண்றாரு இல்லையா? vijay குறைஞ்சி இறங்கி வரணும். சில கொள்கைகளை நான் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு மட்டும் வெட்டு வருகிறேன் என்று ஒரு எடுக்கு.
ம்.
எப்படி இருந்தாலும் மகாபலிபுரம் ஜெனரல் கவுன்சில் அவருக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, ஆத்தரைஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
நீங்க கூட்டணி பத்தி முடிவு பண்ணுங்கன்னு. அவர் என்ன முடிவு பண்றாருன்னு யாருக்கு தெரியும்? கடைசியில ஏடிஎம்கேடு போலாம் இல்லையா?
அது ஏடிஎம்கே கூட அலையன்ஸ் வச்சா ஜெயிச்சிருவாங்கன்னுலாம் பேசப்படுது. ஆனாலுமே திரும்ப திரும்ப இவங்க வைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்கு? திமுக, பாஜக தவிர்த்து மற்ற எந்த கட்சியாவது எங்களுடைய தலைமையை ஏற்று வர கட்சியோட நாங்க கூட்டணிக்கு அமைப்போம் அப்படின்றாங்க தவெக. அப்ப நான் கண்டிப்பா அதிமுக கூட போமாட்டேன்றது தானே திரும்ப திரும்ப இன்டைரக்டாவும் சொல்றாங்க சார்.
அதுக்கு அதுக்கு சமயம் தான் பாருங்க. ஒரு தை மாசம் முழுக்க அது இழுக்கடிக்குங்க.
ம்.
ஒரு ஜனவரியில உங்களுக்கு you will get clear picture Saravana. அது மட்டும் அப்படியே தான் இழுத்துன்னு இருக்கு. என்னை பொறுத்து மட்டும் Congress ஓட Vijay போக மாட்டாருங்க, தனியா நிற்பாருங்க. தனியா நின்றது பிரசாந்த் கிஷோர் மாதிரி தோத்து போடுவார்.
ஓ, இல்ல அந்த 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 பிராக்டிக்கலா இதுதான் நடக்க போகுதுன்ற புரிதல் Vijay அவர்களுக்கும் இருக்கும் இல்லையா? சோ அதனால கூட்டணிக்குள்ள வருவாரு அப்படின்றதான் நீங்க எதிர்பார்க்கறீங்களா? இல்ல என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
அவர் புரிதல் இல்லை என்பதுதான் என்னுடைய கூட்டணியில் வரமாட்டார் என்பதுதான் என்னுடைய கருத்து. தனியாகத்தான் போட்டியிடுவார். யானை தன் மண்ணில் கொட்டின மாதிரி தள்ள மண்ணு மண்ணை கொட்டி போடுவார், அவ்வளவு அத்தோட சரி. ஏன்னா Vijay-க்கு வந்து அரசியல் புரிதல் இல்லைங்க. இப்ப பாருங்க, நாற்பத்தஞ்சு வருஷம் நான் நாடாளுமன்றத்தை கவர் பண்ணிருக்கேன், அரசியல் புரிதல் இருக்கிறதுங்க கொஞ்சம் கொஞ்சம்.
ம்.
ஆனா அரசியலே இல்லாம சினிமா மோகத்தை வச்சு இந்த பக்கத்துல கூட அட்வைசர்ஸ் கூட யாரும் அரசியல்வாதி இல்லை, எல்லாமே அந்த பாடுறவங்க நடிக்கிறவங்க எக்ஸ்ட்ராஸ் வச்சுதான் பண்றாரே தவிர, ஒரு விஜயகாந்துக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தாருங்க. இவருக்கு யார் இருக்கார் சொல்லுங்க?
ம்.
ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஹேண்டு ஒத்துருமே இல்லையே ஒரு கைட் பண்றதுக்கு. நரேந்திர மோடிக்கு அமித்ஷா இருக்கார், நம்ம மு க ஸ்டாலினுக்கு ஏவா வேலு இருக்கார்.
ம். ம்.
ஏவா வேலு தான் இப்ப டாப்ல வந்துட்டார், துரைமுருகனை ஒதுக்கிட்டாங்க. அந்த ஏவா வேலு செந்தில் பாலாஜி இருக்க மாதிரி Vijay-க்கு யார் இருக்காங்க?
ம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு பக்கத்துல அன்புமணி, வேலுமணி, அந்த தங்கமணி எல்லாம் நிறைய மணி இருக்குது. எம்ஓ என்இஒய் கூட இருக்குது.
இப்போ Vijay அவர்கள் ஆஃப்டர் கரூர் அப்படிங்கும்போது அ- அ- அதன் பிறகு இப்போ எஸ்ஐஆர் உள்ளிட்ட பல விஷயங்கள்ல வந்து கவனத்தை செலுத்துறாங்க அப்படின்னு பார்க்குறோம். வேகம் எடுத்திருக்கார் அப்படின்னு பார்க்குறீங்களா? இல்ல இன்னும் இந்த வேகம் எப்படி போக போகுது, எதை நோக்கி போக போகுது தாவேக்கான்?
Vijay தமிழகத்தில் ஒரு மாறுதலை கொண்டு வர நினைத்தார். அதற்கு முட்டுக்கட்டை போட்டது திராவிட முன்னேற்ற கழகம், செந்தில் பாலாஜி. Vijay-யை நெசுக்கி விட்டது திமுக. அந்த கோபம் திமுக மீது Vijay-க்கு இருக்கிறது. போதாத குறைக்கு கரூர் சம்பவத்தில் Vijay செய்தது மாபெரும் சாதனை என்று தான் சொல்ல முடியும். இருப்பினும் Vijay-யை மேல் படி ஏறாமல் அங்கு நாற்பத்தோரு பேரை என்று கூட சொல்லலாம். அதைத்தான் அவர் அஜய் ரஸ்தோகி கமிஷனில் சொல்ல இருக்கிறார், சுப்ரீம் கோர்ட்டிலும் சொன்னார். மீதி நாலு இடத்துல எனக்கு ஒண்ணுமே இல்லை, இங்க ஒண்டியே வந்து கேட்டிருக்காரு பாருங்க. அதைத்தான் வாதாடினார்கள் Vijay-யினுடைய வழக்கறிஞர்கள் சிறப்பாக தமிழகத்தினுடைய காரணத்தை கொண்டு சுப்ரீம் கோர்ட்ல. அதனால வந்து Vijay கூட சொன்னார் பாருங்க, சுப்ரீம் கோர்ட் குட்டு பட்டு செஞ்சு மகாபலிபுரத்துல, அதுதாங்க அது. ஆக மொத்தம் Vijay-யினுடைய அணுகுமுறை அவர் கொஞ்சம் தரமட்டத்தை நோக்கி வரணும். கரூருக்கு வந்து அவருக்கு ஒரு பெரிய ஜோல்ட் கொடுத்தது, அடி கொடுத்தது, மண்டை மாறணும், மண்டை அடி ஒரு தொடுத்தது. எழுந்துக்கிறதுக்கு ஒரு மாசம் ஆச்சுங்க.
அதுக்கு நாற்பது இருபது கோடி செலவழிக்க வேண்டியதாச்சுங்க. இருந்தாலும் Vijay-க்கு என்று ஒரு குறிப்பிட்ட வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அதை கண்டுத்தான் திமுக வருகிறது. இப்ப பாருங்க, எஸ்ஐஆர்ல கூட அவருக்கு என்ன பண்ணிட்டாரு, dmk ஆச்சு. இன்னைக்கு இளங்கோ சொல்லிட்டாரு, நாங்களும் எஸ்ஐஆருக்கு விரோதம் இல்லைன்னு. Vijay அப்படி போனதாலும் இவர் இப்படி வந்துட்டு dmk. பாத்தீங்களா நீங்க இன்னைக்கு எத்த நோட் பண்ணீங்களா? சோ என்னை பொறுத்து மட்டும் Vijay தமிழக அரசியலை மாறுதலை கொண்டு வர நினைத்தார் இருபத்தி ஆறில். அவர் கொஞ்சம் படி இறங்கி வந்து அண்ணா திமுகவுடனோ Congress உடனோ செல்வாரே ஆனால் தமிழகத்தில் திமுகவை ஒழிக்க முடியும். இல்லை என்றால் அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் தான் நேச்சுரலா இருக்க மாதிரி ஒரு கண்டெஸ்ட் வரும்னு நான் நினைக்கிறேங்க.
இப்ப கரூருக்கு முன்னாடி இருந்த வேகம் இப்போ குறைஞ்சிருச்சு, இல்ல அதிகரிக்கணும்?
வேகம் இருக்கு, ஸ்லோ டவுன் ஆகலை. திருப்பியும் அந்த சுப்ரீம் கோர்ட் அவர் ஸ்லோ டவுன் ஆக்கினதை விரிவுபடுத்தி விட்டது.
வேகம் எடுத்து தான் போறார்.
ஆஹ் வேகமா தான் வேகமா தான் இருப்பார். அவருக்கு காரணம் அவர் நம்ம Vijay அவர்களுக்கு திமுக மெயின் எதிரி என்று சொன்னாலும் அவருக்கு மெயின் எதிரி செந்தில் பாலாஜி கரூருக்கு அப்புறம் உதயநிதி கரூருக்கு முன்னாடி. Vijay-க்கு மெயின் எதிரி உதயநிதி தான்.
ஓகே.
Vijay-க்கு மெயின் எதிரி செந்தில் பாலாஜி தான், வேற யாருமே கிடையாது. Not even M K Stalin. அதை பழி வாங்குவார் Vijay. வணக்கம்.
நன்றி, நன்றி சார், நன்றி.
This festive season, travel the world with Grand Royal Tours.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.